விசுவாசத்தை நான் காத்து கொண்டேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சிலரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், சத்துரு திருட நினைக்கிறான், மகளே திருட நினைக்கிறான், மகனே திருட நினைக்கிறான். உன்னுடைய மற்ற எந்த பொருளையும் அல்ல, உன் வாழ்க்கையிலே இருக்கிற விலையேற பெற்ற விசுவாசம். இந்த விசுவாசம் விலையேற பெற்றது. காரணம் என்னவென்றால், உன்னோடு கூட இருந்த நிறைய பேர் இதே போல விசுவாசிக்கவில்லை, இதே போல நம்பவில்லை, இதே போல கை தூக்கவில்லை. ஆனால் உங்களுக்குள்ளே அந்த விசுவாசம் வந்துச்சு, உங்களுக்குள்ள அந்த நம்பிக்கை வந்துச்சு, நீங்க கையை தூக்குனீங்க. அதனால தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்க மேல கர்த்தர் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தை திருடுகிறதற்கு பிசாசு முயற்சி எடுக்கிறான். ஆனால் நீங்கள் இன்றைக்கு கொடுங்கள், இல்ல விலையேற பெற்ற விசுவாசத்தை, விலையே.